மரணத்திற்கு பின் ஜீவன் எங்கே போகிறது? சனாதன தர்ம சாஸ்திரம். ஒரு ஜீவன் மரித்த 3 நாள் வரை நீரிலும், அடுத்த 3 நாட்களுக்கு அக்னியிலும், அடுத்த 3 நாட்கள் ஆகாயத்திலும் வசிக்கிறது. இந்த 9 நாட்களிலும் ஒவ்வொரு நாளும் தன் வீட்டிற்கு துக்கம் கேட்போரின் விசாரிக்க வருவோரை பார்த்து கொண்டு நிற்கிறது. 10வது நாளில் நம் வீட்டிற்குள் அந்த ஜீவன் வருகிறது. ஆகவேதான் 10வது நாள் காரியம் முக்கியம் என்று இந்து சாஸ்திரம் கூறுகிறது. 11வது 12வது நாளில் நம்மால் கொடுக்கப்படும் பிண்டத்தை உண்கிறது. 13வது நாள்தான் யம கிரகங்கள் கயிற்றால் இந்த ஜீவனை கட்டி இழுத்துச் செல்ல தன் வீட்டை பார்த்து கதறிய வண்ணம் நாள் ஒன்றுக்கு 247 காத தூரம் பகலிலும் இரவிலும் செல்கிறது. இவ்வாறு நடந்து செல்லும் போது அந்த ஜீவனுக்கு பசி தாகம் அதிகம் ஏற்படும். பசியோடு நடந்து செல்லும் அந்த ஜீவன் மாதத்தில் ஒரு நாள், அதாவது அந்த ஜீவன் இறந்த திதியன்று ஓரிடத்தில் தங்க அனுமதி அளிக்கப்படும். ஆகவே ஒரு ஜீவன் இறந்த பின் ஒவ்வொரு மாதமும் இறந்த திதியன்று மாசிகா பிண்டம் கொடுத்து அந்த ஜீவனின் பசியை போக்க உங்களை வாழ்த்தும். இவ்வாறு 12 மாதங்களும் வரக்கூடிய திதியன்று பிண்டம் கொடுத்து அந்த ஜீவனின் பசியை போக்க வேண்டும். இவ்வாறு ஒரு ஆண்டு காலம் நடந்து செல்லும் அந்த ஜீவன் ஒரு ஆண்டு நிறைவடைந்தவுடன் யமபுரத்தை அடைகிறது. உடலில் இருந்து நீங்கி ஆன்மா யமபுரிக்கு செல்வதற்கு ஓராண்டு காலம் பிடிப்பதால் அந்த வீட்டில் ஓர் ஆண்டுக்கு குதூகலம், கொண்டாட்டம், சுபகாரியம் கூடாது என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஒரு ஜீவன் பாவம் செய்திருப்பின் கர்மத்தால் ஆகிய சரீரம் பெற்று யமபுரம் செல்கிறது. அந்த ஜீவன் புண்ணியம் செய்திருப்பின் சூரிய மண்டலம் மார்க்கமாக பிரம்மலோகம் செல்கிறது. எளிய முறையில் சரணாகதி விளக்கம். மாட்டு வண்டிக்கு உயிர் இல்லை, மாட்டுக்கு உயிர் அறிவு இரண்டும் உண்டு. ஆனால் வண்டிக்காரன் உயிரில்லாத வண்டியை அறிவுள்ள மாட்டுடன் பூட்டி எந்த இடம் செல்ல வேண்டும் என்பதை தீர்மானித்து வண்டியை செலுத்துவான். எவ்வளவு தூரம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம் அனைத்தையும் தீர்மானிப்பவன் வண்டிக்காரன் மட்டுமே. அறிவிருந்தும் சுமப்பது தானாக இருந்தாலும் மாட்டால் ஒன்றும் செய்ய இயலாது. அதுபோல உடம்பு என்ற ஜட வண்டியை ஆத்மா உயிர் என்ற மாட்டுடன் பூட்டி இறைவன் என்ற வண்டிக்காரன் ஓட்டுகிறான். அவனே தீர்மானிப்பான், அவனே இயக்குகின்றான். எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம், எவ்வளவு பாரம் தீர்மானிப்பது இறைவனே. இதுதான் நமக்காக இறைவன் போட்டிருக்கும் டிசைன். இதுதான் இறைவன் நமக்கு தந்திருக்கும் அசைன்மெண்ட். இதை உணர்ந்தவனுக்கு துயரம் இல்லை, இதை உணராதவனுக்கு அமைதி இல்லை. இருக்கும் காலங்களில் இனியதை செய்வோம். ஓம் நமச்சிவாய். கர்த்தரை நேசிப்போம். அல்லாஹ் மாலிக்.